வணக்கங்க. சொல்ல பூமி பார்த்தீங்கன்னா பல்லடத்துக்கு பக்கத்துலங்க. அதே மாதிரி செஞ்சேரிமலைக்கு பக்கத்துலங்க. செஞ்சேரிமலையிலேருந்து பத்து கிலோமீட்டருங்க. அதே மாதிரி உங்களுக்கு பல்லடத்துலேருந்து உடம்பேட்டை மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க இந்த தோப்பு அமைச்சிருக்குங்க. பஞ்சாயத்து ரோட்லேருந்து இருபது தடம் இருக்குதுங்க. தனி தடம் இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒம்பது ஏக்கரா இருபத்தி மூணு சென்ட்டுங்க. ஒரு கிணறு, ரெண்டு போருங்க. கிணத்துக்கு பத்து சர்வீஸுங்க. அது இல்லாமல் போருக்கும் அஞ்சு அஞ்சு பத்து சைஸ், மொத்தம் இருபது சைஸ் இருக்குது இந்த பூமிக்குங்க. அழகாக ரிங்கு தொட்டி இருக்குதுங்க. ஒரு கெப்பாசிட்டி ரிங்கு தொட்டி தொட்டி காமிங்க இது இருக்குங்க. அது இல்லாமல் இந்த பூமி பார்த்தீங்கன்னா அருமையாக பராமரிப்படியே காப்புங்க. அப்படியே மரத்தில் அப்படியே நல்லா காப்புங்க. இந்த பூமி பா இந்த பூமியில் வர காய் பார்த்தீங்கன்னா ஐநூறுலேருந்து கிட்டத்தட்ட அறநூறு வரைக்கும் கிராம் வருதுங்க ஒரு காய் ஒன்று. அந்தளவுக்கு பராமரிப்பு தோப்புங்குது. இது தனி சோர்ஸும் பார்த்தீங்கன்னா இன்னொன்றுங்க, இந்த பூமி பிஏபி மெயின் வாய்க்காலேருந்து சுத்தம் அப்படியே ஏன்னா பிடிங்கிறதுக்கு பார்த்துங்க. இந்த மெயின் வாய்க்கால் சுற்றி அந்த தோப்பு பூராமே அதுதான் வருதுங்க. சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்குங்க. ஜம் அழகான தோப்புங்குது. இன்னொன்று இந்த தோப்பில் வந்து செலவே இல்லைங்க. நீங்கள் வாங்கி வந்து உள்ளே உட்காந்தா காசு அடுத்த மாதம் காசு கா தேங்க போகலாம் நீங்கள். அந்த மாதிரி இருக்குங்க. இந்த பூமி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா அதாவதுங்க பல்லடத்து பக்கம் செஞ்சேமலைக்கு பக்கம் பிஏபி வாய்க்கால் ஒட்டி இருக்குதுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் தண்ணி போகும் தண்ணிங்க இந்த பிஏபி. இன்னொன்று நல்லா தண்ணிங்க. கிணத்துல ரெண்டு போருங்க, ஒரு கெப்பாசிட்டி ஒரு ரிங்கு தொட்டிங்க. சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா அப்புறங்க இதான் சொன்ன கிணறுங்க. அறுபது ஆழமுங்க. இந்த கிணறு சைஸ் வர சைஸ் இருக்குங்க. நல்லா தண்ணி தீராத கிணறுங்க. எப்படி தீராதுன்னு கேளுங்க. இந்த பிஏபி கேளுங்க. ஆறு மாதம் தொடர்ச்சி தண்ணி போகுங்க. ஜம்முன்னு கிணறு ஊருங்க. இறக்க போயிட்டே இருக்கு. நீ இறப்பீங்க ஊர், அது மாதிரி தண்ணி ஊறிட்டே இருக்குங்க. அழகான ஜம்முன்னு தோப்புங்க. இன்னொன்று சொல்ல போனால் இப்போ சொல்லுங்க, தோப்பு மரம் பார்த்தீங்கன்னா அழகான காப்பு மரங்க, நாட்டு மரங்க, நல்லா பராமரிப்புங்க. இதில் மரம் பார்த்தீங்கன்னா ஒரு காய் ஐநூறுலேருந்து அறநூறு வரைக்கும் நல்லா வெயிட்டு வருதுங்க. இந்த ரேட்டு இன்னொன்றுங்க, இந்த பூமி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ஏக்கரா எழுபத்தொம்பது லட்சங்க. இதுலேருந்து நம்ம கொஞ்சம் பேசலாமுங்க. நல்லா பாருங்க, தூக்கி ஜம்ப் பராமரிப்புங்க. பாருங்க, தோப்பு பாருங்க, சுற்றிலும் ஃபென்சிங்க. இந்த அளவுக்கு ஃபுல்லாக ஃபென்சிங்க. அந்த ஒரு வாய்க்கால் மேடுங்க பாருங்க, அந்த வாய்க்காலுங்க.